எம்எஸ்வி ஐயா, ராஜா சார், ரஹ்மான் சார், அப்புறம் யுவன், ஜிவி, அனி, நிறைய. இன்னும் நான் லிஸ்ட்டே டக்குன்னு சொல்ல முடியல, அதனால தான். Thank you.
Sir sir நீயே ஒலி
அதில் நான் அதை பார்த்து படிக்கல.
கான்செப்டுக்கு நீயே ஒலின்ட்டு ஒருமையில் பேர் வச்சுருக்கீங்க. அதுக்கு என்ன அர்த்தம்? எவ்வளோ நேரம் வந்துட்டு ஆரம்பித்து எவ்வளோ நேரத்தில் முடியுது? எத்தனை பாடல்கள் பாடுறீங்க? எந்தெந்த இசையமைப்பாளர்து பாடுறீங்க?
அந்த எ- எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு பனியே ஒளின்ற பாட்டு இருக்கு இல்லையா, அந்த அஹ், சார்பட்ட பரம்பரையில் அந்த பாட்டு வந்து இந்த கான்சர்ட்டோட டைட்டிலாக இருக்கணும்னு சொல்லி அஹ், அபிஷேக் அஹ், அவர்கிட்ட இருந்து அந்த ஐடியேஷன் வந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அண்ட் அது வந்து ஒரு அஹ், புத்தருடைய ஒரு ஒரு சொல்லும் கூட. And it propagates love. And எனக்கு என்னுடைய முதல் படத்துக்கு எனக்கு வந்து என்னை கைப்பிடிச்சி கூட்டிகிட்டு வந்தவர் ரஞ்சித். அவருக்கும் ஒரு அது ஒரு ஓடாக இருக்கணும்னு ஆசைப்பட்டேன். அந்த பாட்டோடைய டைட்டில் தான் இது. அந்த ஒளி ஒளி ப்ளே இருக்குது. ஒளின்னு நீங்கள் நினைக்கலாம், ஒளின்னு நினைக்கலாம். ஸோ சவுண்ட் அண்ட் லைட், அதனால தான் இங்கிலீஷில் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா கான்சர்ட் வந்து த்ரீ ஹவர்ஸ் ஜீரோ செகண்ட்ஸ் இதுதான் பிளான் பண்ணுறோம்.
Ranjith sir, sir sir Santhosh sir, சினிமாலையும் சரி அரசியலையும் சரி கூட்டணி வந்து மாறிட்டே இருக்கும்.
Or or maybe lightly lesser.
நீங்கள் முதல்ல வந்து சினிமாவில் சில டைரக்டர் கூட கூட்டணி வச்சீங்க, அப்புறம் மாறிட்டு அப்புறம் வந்து இதாயிட்டு அந்த கூட்டணி ஒரு வெற்றிகரமான கூட்டணி வந்து உடையும் போது எப்படி ஃபீல் பண்ணுவீங்க, என்ன நினைக்கிறீங்க? புது கூட்டணி உருவாகும் போது நினைக்கிறீங்க? அப்புறம் கடைசியாக பா ரஞ்சித்து ஃபங்க்ஷனுக்கு வராரா?
ஆ அவர் தான் ஃபஸ்ட்டு ட்வீட் பண்ணது இந்த ஷோக்கு, ரஞ்சித் சார் தான். ஸோ கூட்டணி எனக்கு தெரிஞ்சு கூட்டணிலாம் முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன் சினிமாவில். ஏன்னா அந்தந்த ப்ராஜெக்ட்டுக்கு எது ஒர்க் ஆகுமோ அப்படி தான் ஒர்க் பண்ணுறாங்க. அண்டு அந்த படத்தில் ஒர்க் பண்ணாட்டி அவ்வளோதான் அவங்களோட ஃபைட். அந்த மாதிரிலாம் இப்போ இல்லை. நீங்கள் பா நீங்கள் எனி எனி டேரக்டர் எடுங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் கார்த்திக் சுப்புராஜும் நானும் எல்லாருக்கும் தெரியும் எவ்வளோ ஃப்ரெண்டுன்னு. அண்டு நான் நானும் அனிருத்தும் மாற்றி மாற்றி மியூசிக் பண்ண ஒரு படத்துக்கு ரெண்டு பேர்லாம் பண்ணியிருக்கோம். ஃபஸ்ட்டு அந்த மகான் ஃபஸ்ட்டு அனிருத் பண்ணார், அப்புறம் நான் பண்ணேன். ஆனால் அனிருத் நானும் ஃப்ரெண்டு தான், நானும் கார்த்திக் ஃப்ரெண்டு தான், கார்த்திக் அனியும் ஃப்ரெண்டு தான். அ- அந்த ப்ராஜெக்ட் ஏன்னா இப்போ எதை பண்ணுறது எதை விடுறதுன்னு தெரியாமல் தான் இருக்குது. நான் என்ன சொல்கிறேன், அந்த மொதல் ஒரு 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 டாப் ஃபைவ் சிக்ஸ் கம்போசர்ஸை தாண்டி எல்லாருக்குமே வேலைகள் வரணும்னு நினைக்கிறேன். இவ இப்போ நாங்களாம் எப்படின்னா, டேய் இந்த படம் நீ பண்ணுறியா, அப்பாடா தேங்க்ஸ்டா, அந்த மாதிரி ஆகிட்டுருக்கு. ஸோ படங்கள் நிறைய வருது. அண்ட் நிறைய நிறைய பேர் சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அண்ட் ஃபில்மை வந்து ஒரு பயங்கரமான ஒரு அவென்யூவாக இருக்குது ஒருத்தவங்க அவங்களோட பிஸ்னஸை பெருசாக லான்ச் பண்ணுறதுக்கு. ஸோ நிறைய பேர்கிட்ட இருபது கோடி முப்பது கோடி இருக்குது. அப்போ வந்து they want to work with brand names. அப்படி இருக்கும்போது நீங்கள் சொல்கிற அந்த இஷ்யூலாம் ஒரு சுத்தமாக இல்லை. நாங்கள் ஜாலியாக இருக்கோம். அதர் சைடில் A versus B in terms of music முடிஞ்சிச்சுன்னு நினைக்கிறேன். And Ranjith, of course I will always have a greatest respect for Ranjith. அது பர்மனெண்ட். எனக்கு வந்து என்னுடைய ஃபஸ்ட்டு ஸ்டெப்ஸில் வந்து என் கூட இருந்தவங்க இன்னி வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எப்- இப்போயும் என் கூட தான் இருக்காங்க. அதெல்லாம் விடவே முடியாது, அவங்க தானே நம்ம. So and Ranjith, I wish all the success. Thangalaan பயங்கரமாக ஒரு ஸ்பேஸில் இருக்கும்னு நினைக்கிறேன். குளோபலாக அது போகக்கூடியது இருக்குது. அண்ட் அஃப்கோர்ஸ் ஜிவி பிரகாஷ் லைக் செமையாக பண்ணுவார், மேபி பெட்டராக பண்ணுவார்னு நினைக்கிறேன். ஸோ let's see இந்த ஃப்யூச்சர் எப்படி இருக்கும். முக்கியத்துவம் அப்படி சொல்ல வேணாம். ஏன்னா இந்த கான்சர்ட்டில் வந்து எந்தெந்த பாட்டு இருக்கோ அந்த பாட்டை பாடின எல்லாரையும் நான் இன்வைட் பண்ணிட்டேன். யாரெல்லாம் அவைலபிள் இல்லையோ அவங்க மட்டும் இந்த கான்சர்ட்டுக்கு வர முடியும். அஃப்கோர்ஸ் ஃபிஃப்ட் சாட்டர்டே அப்படின்னாலே கான்சர்ட் இருக்கும். அவைலபிள் இல்லைன்னு சொன்னால் நான் ஆக்சுவலாக சந்தோஷப்படுவேன். ஏன்னா அவங்களுக்கு ஒரு கான்சர்ட் கிடச்சிருக்கு வாய்ப்பு. பட் ஏதாவது பண்ணி வர முடியுமான்னு <laughs> கெஞ்சுவோம். சில பேர் பெரிய, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் பிரதீப் வந்து ஒரு யூரோப் டூர் கமிட் ஆயிருந்தார். பிரதீப் வரணும்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். Pradeep I I don't think he can make it. அந்த ஷோ if அந்த ஷோ நடக்கலைன்னா will try to get Pradeep. தி வந்து அவங்களுடைய பெஸ்ட் சாங்ஸ்லாம் பாடுறாங்க. இன்ஃபேக்ட் நான் சொல்லணும், நான் ரவுடி பேபி பாடணும்னு எனக்கு ரொம்ப ஆசை. டி அதுக்கு நாங்கள் வந்து யுவன் சாருக்கு எங்களோட ஒரு band version of Rowdy Baby பண்ணியிருக்கோம். அது அது பர்ஃபார்ம் பண்ணணும்னு ஆசைப்பட்றோம். அண்ட் எல்லா சிங்கர்ஸும் பாடின எல்லா சிங்கர்ஸும் அந்தந்த பாட்டோட ஒரிஜினல் சிங்கர்ஸ். இப்போ சென்னையில் தான் அதெல்லாம் பண்ண முடியும். நீங்கள் இருபத்தஞ்சி சிங்கர்ஸ் கூட்டி யூஎஸ் போனீங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த டிக்கெட் காசுலேயே வந்து ப்ரொமோட்டர் போண்டி ஆயிடுவார். ஸோ நம்ம வந்து மொத்தமே பத்து பேர் தான் போக முடியும். ஸோ இந்த கான்சர்ட்டில் எல்லோரும் வா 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 கிளம்பு அப்படின்னு சொல்லி நம்ம கூப்பிட்டு வரோம். ஸோ அது ரொம்ப ஹாப்பி தான். சாரி, ஆமாம், நீயவழி அறிவு எழுதியிருக்காரு, அவர் பாடல. நான் மெசேஜ் போட்டிருந்தேன், பிளாக் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். அது வந்துருச்சுன்னா தெரியும். நாம் எல்லாருக்குமே நான் வந்து இன்வைட் பண்ணியிருந்தேன். பட் இன்வைட் போச்சுன்னா வந்தாங்கன்னா ரொம்ப ஹாப்பி தான். தி அண்ட் அறிவுக்கா? ஆ கண்டிப்பாக பண்ணலாமே. அது இல்லை, நான் நாங்கள் முன்னாடியே பண்ணி வச்சதே நிறையா இருக்குது. அப்புறம் இந்த என்ஜாய் என்ஜாமி இதெல்லாம் இஷ்யூ ஆனதுனால நம்ம ஸ்லோவாக வெயிட் வெயிட் பண்ண எல்லாம் சரியாயிடும். எல்லாம் ஒரு கோபமாக இருப்பாங்க. அப்புறம் நான் எதனால இது நடக்குது அப்படின்றது தெரிஞ்சவொடனே சரியாயிடும். அதுக்கு நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அது ஒன்றும் it will be solved. அதாங்க இப்போ என்னென்னா, நான் ஓப்பனாக சொல்கிறேன், ஒரு மியூசிக்கு ஒரு பவர் இருக்குது. It can change somebody's decision. இப்போ நான் வந்து உங்களை பேசி கன்வின்ஸ் பண்ண முடியாததை ஒரு பீஸ் ஆஃப் ஆர்ட் வச்சு பண்ண முடியும். ஸோ கண்டிப்பாக இப்போ இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் அது வந்து நான் போய்ட்டு அண்ணா அண்ணா நான் ஒரு சாங் பண்ணுறேன்னு கேட்கக்கூடாது, அது ரொம்ப தப்பு. நான் இது லைஃப்பில் அதை பண்ணதில்லை யாருக்கிட்டையுமே. அப்படி ஒரு விஷயம் வந்ததுன்னா அவங்களோட கட்சியோட ஐடியாலஜி என்ன, அவங்க எதை ரெப்ரசன்ட் பண்ணுறாங்க, அண்ட் லாங் டேர்மாக இப்போ நம்ம சாங் பண்ணி கொடுத்து அது வந்து over use or abuse or ஒரு ஆடாக மாறிடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். அந்த கான்வர்சேஷனுக்கு அப்புறம் நான் ஃப்ரீயாக, நான் வந்து ரொம்ப மைண்டு மென்டலி ஃப்ரீயாக நான் அந்த சாங்கை பண்ணி கொடுப்பேன். நான் தான் பதில் சொல்கிறேன்.
அதை பற்றி
அதே இந்த இது டாபிக் அவங்களுக்கு இதுக்கு சேனல் டாபிக் பண்ணுறீங்க. இல்லை, நான் இப்போ தான் சொன்னேனே, என்னென்னா I wholeheartedly support the the disruptive force that he is கண்டிப்பாக.
நன்றி.
அண்ட் அந்த அந்த ஐடியாலஜிஸ் அவங்களுடைய கொள்கை என்னன்றதை பொறுத்து அது ஓட்டாக மாறுதுன்னு வைப்பாங்க. அது இது ஒரு நார்மல் உங்களுக்கு தெரியுமே, இது இது உங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லுங்கள்.
சூப்பர் சூப்பர், மகிழ்ச்சி. நல்ல விஷயம், நல்ல விஷயம். டேரிங்காவா?
எஸ், இல்லை இல்லை, அப்படிலாம் இல்லை. நான் ஒரு பாயிண்டில் கரண்ட் பில் கட்டவே முடியாது, வீட்டுக்குள்ளேயே இருந்துட்டேன். அப்போ நான் ரொம்ப ஒர்க் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் ஏதாவது இபி கட்டுறதுக்கு ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுவோம். அங்கே எங்கே போய் வந்து இப்போ ரொம்ப ரொம்ப மட்டமான ஒரு ஷோலாம் நடக்கும். ரொம்ப அசிங்கப்படுத்தி விட்டு அனுப்புவாங்க. ஐநூறுரூவா கொடுப்பாங்க. அது சரி பரவாயில்ல, அட்லீஸ்ட் மியூசிக்கில் நம்ம இருக்கலாமேன்னு சொல்லி பண்ணுவோம். அந்த ட்ரைனிங் கண்டிப்பாக நடந்துகிட்டே தாங்க இருக்கும். ஜாலியாக இருக்கிறதும் ட்ரெயின் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. அஃப்கோர்ஸ் நாங்கள் எயிட்டீன் ஹவர்ஸ் டே ஒர்க் பண்ணுவேன். பாக்கி இருக்கிற அந்த டைமில் ரொம்ப ஜாலியாக இருப்பேன், அவ்வளோதான். டெய்லி ஃபேமிலியோட வெளியே போகிறது வர்றது, நான் ரோட்டில் சுற்றிட்டு இருப்பேன். அது அது எனக்கு thank you.
Super, thank you so much. Neeye Oli, not just a concert and experience. ஊடக நண்பர்களே, தயவு செஞ்சு வந்துருங்க. சந்தோஷனா, thank you so much for your patience. அவரோட மொத ப்ரெஸ் மீட். ஸோ உங்களோட அன்புக்கும் ஆதரவுக்கும் நன்றி, நன்றி, நன்றி.